ஈஸ்வரி, போஸ், சித்ரா 3 பேருமே ரூம்ல இருக்காங்க. ஈஸ்வரி ஃபோன் பண்றாங்க. காவ்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. இங்க பாருமா, என் பையன் பண்ணது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவனை வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதம்மா, அந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்திடாத, தயவு செய்து என் பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் 4 செவுத்துக்குள்ள வச்சு அவனை அடி அடின்னு அடிச்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா அந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்தாதம்மா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அவன் நல்லவன் தாம்மா, அவன் ஏதோ புத்தி கெட்டு இப்படி பண்ணிட்டாமா, இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்திடாதம்மா அப்படின்னு அப்படியே கெஞ்சுறாங்க. உடனே காவியாவுக்கு கோவமா வருது. என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்க பையன் நல்லவன்னு இப்பவும் சொல்றீங்களா? அவன் கையும் களவுமா கெட்டவன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்பயும் நல்லவன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவியா கத்துறாங்க. இங்க பாருமா, தயவு செய்து புரிஞ்சுக்கோமா, அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினா ரொம்ப பெரிய கஷ்டமாயிடுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இந்த கல்யாணத்தை நடக்கட்டும், ஆனா எல்லார் எதிர்க்கும் உன் பையனை நான் அசிங்கப்படுத்துவேன், ஆனா அது எப்ப படுத்துவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. டேய், அவகிட்ட போய் என்னை கெஞ்ச வச்சுட்டியடா, ஏண்டா ஏண்டா இப்படி நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே பயங்கரமா கோவப்படுறாங்க. அவ்வளோ கோவம் வருது அவங்களுக்கு. அம்மா எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனும் சொல்லிட்டு இருக்காரு. அங்க அந்த போஸ் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காரு மயக்க மருந்துல. அந்த சாமி வந்து அப்படியே கருப்பசாமி எழுப்புது, எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அந்த கருப்பசாமி சொல்லுது, இங்க பாரு, அந்த சிறுமலை இருக்குல்ல, அந்த அடிவாரத்துல போ, அங்க ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கோ, நீ போ அப்படின்னு சொல்றாரு அந்த சாமி. கருப்பசாமி சொன்னோடனே அங்க வந்து கார் எடுத்துக்கிட்டு சேது போறாரு. அந்த சிறுமலைக்கு போயிட்டு அந்த அவரை தேடுறாரு. இங்க அவர் வந்து இப்போ காட்டுக்குள்ள போயிருக்காரு. ஆனா அவர் வந்துட்டு ஒரு முக்கியமான மருந்து எடுத்துட்டு வரதுக்கு அந்த வைத்தியர் போயிருக்காரு. அவர் காலையில தான் வருவாரு. ஆனா நான் சொல்ற ஒரு இடத்துல அவர் காலையில இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு ஒருத்தர். சரிங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் அங்க வந்து சேது போறாரு. போயிட்டு அவரை தேடுறாரு. எப்படியாவது அவர் கிடைச்சிடணும், உண்மை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த போஸுக்கு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, அவன் ஃபுல்லாவே பொய் சொல்லியிருக்கான், அதுவும் 1 கோடி ரூபாய் பணம் வேணுமா அவனுக்கு, எவ்வளோ திமிரு இருக்கணும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே டென்ஷனாவே போறாரு. போயிட்டு அங்க 2 பேர் பாக்குறாங்க. பார்த்துட்டு அங்க கேட்குறாரு, இங்க பாருங்க, அந்த மாத்து மருந்தை யார் எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒரு பொண்ணு தான் எடுத்துட்டு வந்தது. அந்த பொண்ணு சேரெல்லாம் பூசி இருந்தது. அந்த பொண்ணு தான் மாத்து மருந்து எடுத்துட்டு வந்தது. அப்போ ஒருத்தவன் தலையிலேயே கட்டையை வச்சு அடிச்சுட்டு அந்த மருந்து அங்கேருந்து பிடுங்கின்னு போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சேது எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வராரு. அப்போ போஸ் தான் எல்லாமே பண்ணியிருக்கான், அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான். அதுவும் தமிழை அடிச்சு போட்டு வந்திருக்கான். அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். அவனுக்கு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, நடக்கவும் நான் விட மாட்டேன், அந்த 1 கோடி ரூபாய் பணமும் அவனுக்கு கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே டென்ஷனாக வராரு. இங்கே எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் எல்லாருமே, பாட்டி, அங்கே ஈஸ்வரி எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது. ஐயோ என்னம்மா ஃபோன் வருது, அந்த காவியா ஏதாவது பண்ணிட்டாளாமா அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. இருடி பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயந்துகிட்டே பார்க்கறாங்க. எம்எல்ஏ தான் ஃபோன் பண்றாரு. எடுத்து பேசுறாரு. பேசிட்டு இங்க பாருங்க, இந்த பேனர் எல்லாத்துலேயுமே தலைவர் தலைவி ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓ ஆமா இல்லை இருக்கணுமே, அது இன்னும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. என்ன தலைவர் ஃபோட்டோ எல்லாத்தையுமே போடணும் பேனர்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. அதெல்லாம் நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணிடுறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. மறுபடியும் ஃபோன் வருது. அப்படியே பதட்டப்படுறாங்க. ஐயோ இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துடணும், எதுவுமே ஆயிடக்கூடாது, என்ன அந்த காவியா எப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலையே, நான் எப்போ வேணா உங்களை அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அம்மா அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்குமாமா? எனக்கே தெரியலடி, அமைதியா இருடி அப்படின்னு ஈஸ்வரி அப்படி டென்ஷனாக சொல்றாங்க. எப்பவும் போல எல்லாருமே வராங்க, பொண்ணழைப்பெல்லாம் பண்றாங்க. அங்கேருந்து காவியா மணப்பெண்ணா வராங்க வீட்டுக்கு. ஆரத்தி எல்லாமே எடுத்து உள்ள கூப்பிடுறாங்க வான்னு.